ஆஸ்திரேலியா பற்றி சொல்லுவாங்க, ஆஸ்திரேலியாவில் பழங்குடிகள் Tamil தான் பேசுகிறாங்க, 60% Tamil இருக்குது, 70% Tamil இருக்குன்னு. ஆனால் ஆஸ்திரேலியா பற்றி பேசுகிறவங்க மெக்சிகோ பற்றி பேசுகிறதில்ல, பெருவை பற்றி பேசுறதில்ல, கிழக்கு ஆப்பிரிக்கா பற்றி பேசுகிறதில்ல, நியூசிலாந்து பற்றி பேசுகிறதில்ல, தென்கிழக்கு ஆசியாவில் உள்ள எந்த தீவு பற்றி பேசுறதில்ல. ஏன் பாருங்கள். ஆனால் ஆஸ்திரேலியாவில் ஒரு பதிவு இருக்குது. இந்த விஷயத்தில் உண்மையிலே நான் பாவாணரை பாராட்டணும். அது சொன்னார், கடல்கோள் வந்து அழிஞ்சிடுச்சு, எல்லாம் கரையான் அரிச்சிடுச்சு, எல்லாம் வெளிநாட்டுக்காரன் எடுத்துகிட்டு போயிட்டான். ஆனால் என்னுடைய Tamil தொன்மையை நிரூபிப்பதற்கு எனக்கு இருக்கும் ஒரே ஆயுதம் மொழின்னு தான் சொன்னார். அந்த சொல்லுன்னு சொன்னார். அந்த சொல்லை அடிப்படையாக வைக்க பார்க்குறப்ப ஆஸ்திரேலியாவில் அம்மா என்ற சொல்லுக்கு 4 வகையான பேர் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த பேர் இருக்குது. அடிப்படையில் அஞ்ஞான்ற பேர் இருந்திருக்கு. காலநிலை மாறி அஞ்ஞான்ற பேர் ஆயின்ற பேராக மாறி இருக்குது. ஆயின்ற பேர் ஆத்தான்ற பேராக மாறி இருக்கு. அம்மான்ற இந்த 4 வகையான அம்மான்ற சொல்ல குறிக்கிற சொல் ஆஸ்திரேலியாவில் இன்றைக்கும் பழங்குடி மக்களால் பல்வேறு இடங்களில் பல்வேறு காலநிலைகளில் ஒன்று போனாலும் அடுத்தவன் அந்த பழசும் இருக்குது, புதுசும் இருக்குது. இந்த சூழல் ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அப்போ.